வந்துச்சுன்னா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய குட்டீஸ்க்காக ஒரு சின்ன project செய்யலாம் அப்படின்ட்டு.
friends, blade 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 slime.
okay சரி. ஆக்சுவலாக ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூல்லலாம் கொடுக்கல, நம்மளாவே குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது க்ரியேட்டிவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
மேலே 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 ஒரு மூணு பார்க்கலாம்.
ஏன்னா தினமுமே அவங்க ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, படிக்கிறாங்க, எக்ஸாம் போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு மாதிரி போர் அடித்த மாதிரி ஆகிடக்கூடாது இல்லையா?
நான் என்ன அப்படின்னா தெரியும்.
ஸோ அதுக்காக சின்னதாக ப்ராஜெக்ட் மாதிரி ஏதாவது அவங்களுக்கு நம்ம மேக் பண்ணி கொடுக்கலாம்.
ஸ்லைம்
அவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணட்டும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க இல்லையா? அதுக்காக நாங்கள் ப்ராஜெக்ட்டு மேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறோம். ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் எந்த பிளானுமே இல்லை. ஏதாவது ஒன்று ஈஸியாக நம்ம க்ரியேட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் டிஸ்பிளே காட்டுறேன்.
அட போச்சுடா கையால.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் கொடுங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். அவங்களோட திங்கிங்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கத்திரிக்கோல் கத்திரிக்கோல் மண் கத்திரிக்கோல்.
நம்ம இப்போ இருக்கக்கூடிய லைஃப்பில் பார்த்திங்கன்னா அதிகமாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே மொபைல்ஸு, டிவி அதிகமாக பார்க்குறோம், யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி மேக்ஸிமம் நம்ம
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புக்குள்ள என்ன நாளா இருக்குதுன்னு பாருங்க. இதோ
அது சும்மா இந்த சார்ட்டோட கொடுத்த பேப்பர்மா, தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி குழந்தைங்களுடைய பிரெயினுக்கு ஒர்க்கு கொடுக்குற மாதிரி க்ரியேட்டிவாக இன்னோவேட்டிவாக இருக்க மாதிரியான விஷயங்கள் கூட நம்மளும் கூட சேர்ந்து குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
விடு, வச்சுக்க பார்த்துக்கணும். நான் ரெண்டு கண்ணு வச்சுக்கிறேன்.
அதுவும் இல்லாமல் பெரியவங்களாக இருந்தாலுமே நமக்குமே கொஞ்சம் இந்த மாதிரி விஷயம்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட சேர்ந்து குழந்தைங்களும் பண்ணும்பொழுது அவங்களும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. அவங்களோட திங்கிங்கை, க்ரியேட்டிவிட்டியை, ப்ராக்டிக்கல் சென்ஸை அப்போ நம்ம தெரிஞ்சிக்க முடியும், எப்படி என்ன லெவலில் இருக்குது, எது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ், கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராஜெக்ட் ஏதாவது ஒன்று நம்ம பண்ணலாம்.
கரும்பு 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 கரும்பு.
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க, உங்களுக்கு தரேன்.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு, இது உங்களுக்கு, இது எனக்கு,
அவங்களும் இந்த மாதிரி யூசேஜான கண்டென்ட் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம்.
அது மட்டும் இல்லை, நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் நல்லா மோட்டிவேட்டடான யூசேஜான வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு, அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக யூசேஜாக இருக்கும்.
அது கம்மு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம கலர்லாம் இருக்குது, கலர் அடிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி திறக்கிறது?
ஓகே, ப்ராஜெக்ட் பண்ணலாமா?
இது அதுவும் கம்மு, இதுவும் கம்முடா.